காலகட்டத்திலும் நடிகர்கள் மத்தியில், நடிகைகள் மத்தியில் போட்டிகள், பொறாமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. யார் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வது, யார் முதல் இடத்திற்கு வருவது என்கின்ற அந்த போட்டி எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் மட்டுமல்ல, தியாகராஜ பாகவதர் காலத்தில் இருந்தே அது இருந்தது. சரி, எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் அது எப்படி இருந்தது இந்த போட்டி? தமிழ் சினிமாவின் இரண்டு தூண்களாக இருந்த எம்ஜிஆர் சிவாஜி இவர்களுக்குள் நடந்த ஒரு போட்டி, பனிப்போர் இருந்தது. அவர்களுக்குள் ஒரு மோதல் மனப்பான்மை இருந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட எம்ஜிஆர் சிவாஜிக்குள் நடந்த அந்த பனிப்போர் பற்றி பார்ப்போம். தமிழ் கலைத்துறையில் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இரு துருவங்களாக நின்றார்கள். வசீகர முகம், ஆண்மையின் அடையாளம் காட்டும் வலிமையான தேகம், ஈரநிலமாய் நிற்கும் இதயம், இவை எம்ஜிஆரின் சிறப்புகள். அதிகமான ஆக்ஷன் படங்களில் நடித்து தனக்கென்று ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டவர். அதிரடி நாயகனாக அடையாளம் காட்டி பெரிய ரசிகர் பட்டாளத்தை அமைத்து கொண்டவர் எம்ஜிஆர். அழகு முகம், எந்த கதாபாத்திரத்தையும் ஏற்று நடிக்கும் துணிச்சல், சினிமா தொழிலை தவமாக கருதும் மனோபாவம், இவை சிவாஜியின் சீதனம். ஒவ்வொரு படத்திலும் சிகரம் தொடும் நடிப்பாற்றலை காட்டி பெரும் ரசிகர்களை தனக்கென்று அமைத்து கொண்டவர் சிவாஜி கணேசன். அரசியல் சினிமா என்று வரும்போதும் அரசியல் என்று வரும்போதும் இவர்களுக்கு நிறைய பின்பலங்கள் நிறைய இருந்தது. அரசியல் அரங்கத்திலும் இவர்கள் எதிரணிதான். எம்ஜிஆர் திமுக கழகத்தின் பிரச்சார பீரங்கி என்றால் சிவாஜி காங்கிரஸ் கட்சியின் போர்ப்படை தளபதி என்று சொல்லப்பட்டது. தலைவன் எந்த வழியோ தொண்டனும் அந்த வழிதானே. தொழில் ரீதியாக கொள்கை ரீதியாக தலைவர்கள் எதிரும் புதிருமாக நிற்பதைப் போலவே தொண்டர்களும் ரசிகர்களும் தெற்கும் வடக்குமாக பிரிந்து நின்று மோதல், கைகலப்பு என மோசமான பாதையிலே பயணப்பட்டனர். அதே சமயத்தில் சில இடங்களில் போஸ்டரில் சாணி அடிப்பது எல்லாம் நடந்தது. இவையெல்லாம் நடக்கக்கூடாது என்று ஒருமுறை எம்ஜிஆர் நேரடியாக எதிர்த்து நின்று, எந்த என்னுடைய போஸ்டராக இருந்தாலும் சரி, சிவாஜி கணேசனுடைய போஸ்டராக இருந்தாலும் சரி, எந்த நடிகரின் போஸ்டரின் மீது சாணி அடிக்கக்கூடாது என்று தன்னுடைய ரசிகர்களையும் மற்ற ரசிகர்களையும் எல்லா ரசிகர்களையும் கேட்டுக்கொண்டார் எம்ஜிஆர். அதன் பிறகு இந்த சாணி அடிக்கின்ற கலாச்சாரம் ஓரளவு நின்றது. கொள்கை ரீதியான மாறுபட்ட படங்களை தயாரிப்பதற்காக எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்னும் எம்ஜிஆர் ஒரு தனி நிறுவனத்தை தொடங்கினார். அதே போல சிவாஜி பிலிம் என்று ஒரு பட நிறுவனத்தை நிறுவினார் சிவாஜி.
எம்ஜிஆர் படங்களில் சென்னை நகர விநியோகம் எம்ஜிஆர் பிக்சர்ஸும், சிவாஜி படங்களின் சென்னை நகர விநியோக உரிமையை சிவாஜி பிலிம்ஸும் வாங்குவது வழக்கமாக இருந்தது. அவர்களே வாங்கி படத்தை வெளியிடும் போது அது சிறப்பாக போஸ்டர் அடிக்கவும் சிறப்பாக விளம்பரம் செய்யவும் ஒரு துணையாக இருந்தது, வழியாக இருந்தது. பி யு சின்னப்பா திரையில் இரட்டை வேடம் தாங்கி நடித்த உத்தமபுத்திரன் படத்துக்கு இரண்டு பேருமே உரிமையை வாங்கி அதை மறுபதிப்பாக வெளியிட்டனர். நாடோடி மன்னன் என்றும் அவர் உத்தமபுத்திரன் என்றும் வெளியிட்டனர். திலகம் எம்ஜிஆர் இயக்குனர் அவதாரம் எடுத்தார். நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் என்று மூன்று படங்களை இயக்கினார். மூன்று படங்களும் மாபெரும் வெற்றி பெற்றன. இதே போல சிவாஜிக்கும் அந்த ஆசை அலையடித்தது. அவரும் தன்னை இயக்குநராக வைத்து ஒரு படம் இயக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். புதிய பறவை படத்தில் இயக்குனர் மேற்பார்வை சிவாஜி கணேசன் என்று விளம்பரப்படுத்தி கொண்டு திருப்தி அடைந்தார் சிவாஜி. எம்ஜிஆரை போல முழு நீளமாக அவரே தயாரித்து இயக்கியது இல்லை, சிவாஜியால் முடியவில்லை. மூன்று படங்களை எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி அதில் மாபெரும் வெற்றியும் கண்டார். அந்த மூன்று படங்களும் மாபெரும் வெற்றியும் பெற்றன. ஆனால் சிவாஜியால் அது இயலவில்லை. எம்ஜிஆர் சிவாஜி நடுவில் நிலவிய பனிப்போர் ஒரு கட்டத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. இரண்டு பேரின் செயல்பாடுகளும் கொள்கையும் முரண்பாடுகளும் நிறைந்த இருந்த போதிலும் ஒருவரை ஒருவர் தாக்கி அறிக்கை போர் நடத்தவில்லை. விமர்சன அம்பு தொடுத்து நிற்கவில்லை. நேரில் சந்திக்கும் போது அந்த சந்தர்ப்பங்கள் அமையும் போது அன்பு சகோதரர்களாக மாறி ஆறத் தழுவிக்கொண்டு பழகி வந்தனர். இரண்டு அணியிலும் இருந்த அடிவருடிகள் கொம்பு சீவி விட்டதன் பலனாக ஒரு தேர்தல் கள மேடையில் இருவரும் காரசாரமாக காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தி கடுமையாக மோதிக்கொண்டார்கள். அதற்கு காரணம் அந்த அடி அடிவருடிகளை கொம்பு சீவி விட்டதே. எம்ஜிஆர் ஒரு அட்டைக்கத்தி வீரன். அவருக்கு உணர்ச்சிகரமான நடிப்பை காட்டத் தெரியாது. ஆகவே அழுகை காட்சிகள் வரும்போது முகத்தை கோரமா கேமராவுக்கு பக்கமாக காட்டாமல் சமாளித்து விடுகிறார். ஆக்ஷன் நடிப்பை தவிர அவருக்கு என்ன தெரியும்? எம்ஜிஆரின் ரசிகர்கள் பக்குவப்படாத தரை டிக்கெட்டுகள், விலிஸ் விசில் அடிச்சான் குஞ்சுகள் என்கின்ற ரீதியில் பட்டாசு போல வெடித்து சிதறிய சிவாஜி பேச்சு, அதன் உச்சக்கட்டமாக நடிப்பில் என்னோடு போட்டி போடும் துணிச்சல் உனக்கு இருக்கிறதா என ஆவேசமாக குரல் எழுப்பி எம்ஜிஆரை போட்டிக்கு சவாலுக்கு அழைத்தார் சிவாஜி.
எம்ஜிஆரை அண்ணா அண்ணா என்று அன்போடு அழைத்து வந்த சிவாஜியிடம் இருந்து இப்படி ஒரு வார்த்தைகள் சவால் எம்ஜிஆர் எதிர்பார்க்கவே இல்லை. சிவாஜியை ஒரு தம்பியைப் போல நினைத்த எம்ஜிஆருக்கு இந்த பேச்சு ஒரு பகீர் என்று அதிர்ச்சியை கொடுத்தது. பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது. எனவேதான் என்னதான் நீ நடிப்பை பிழிந்து கொடுத்தாலும் எனக்கு பின்தானே இருக்கிறாய். என் படங்களைப் போல உன் படங்கள் வசூலை வாரி குவித்ததா? என்னைப் போல சண்டை காட்சியில் சாகசம் பண்ண உன்னால் முடியுமா? நடிப்பு போட்டிக்கு நான் தயார். போட்டியை எங்கே வைப்பது, எப்போது வைப்பது என்று எம்ஜிஆர் நக்கலாக எதிர்கேள்வி கேட்டார், சவால் விட்டார். எம்ஜிஆர் சொன்னது போல சிவாஜியின் சண்டை காட்சிகள் அவ்வளவு வீரம் இருக்காது, சாதாரணமாக இருக்கும். அதே போல அவருடைய படங்களும் மாபெரும் வெற்றி பெற்று வசூலை அள்ளி குவித்த படங்கள் என்று சொல்ல முடியாது. அதை தான் சவாலுக்கு எடுத்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் எப்போதும் துள்ளல் நடிப்பை தான் அதிகம் விரும்புவார். அழுது வடிவது அவருக்கு அறவே பிடிக்காது. அதையும் மீறி சோகச்சுவை தூ தூக்கலாக இருக்கும் இடங்களில் சிறந்த நடிப்பையும் பதிவு செய்திருக்கிறார் எம்ஜிஆர். அவ எம்ஜிஆரும் சிறப்பாக நடித்த படங்களும் உண்டு, நடிப்பை வெளிப்படுத்திய படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் வந்த என் தங்கை வழக்கமான எம்ஜிஆர் ஃபார்முலா படம் அல்ல. முழுக்க முழுக்க சோகச்சுவை சூழ்ந்த தங்கை பாசத்தை வைத்து கதை பின்னப்பட்ட ஒரு குடும்ப சித்திரம். ஹீரோயிசத்தை காட்டும் சண்டை காட்சிகள் எதுவும் இல்லாத அந்த படத்தில் எம்ஜிஆரின் உச்சபட்ச நடிப்பாற்றலை வெளிப்பட்டது. எம்ஜிஆரின் அந்த நடிப்புக்காகவே என் தங்கை அரங்கு நிறைந்த காட்சிகளாக முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு நாட்கள் வெற்றி வலம் வந்தது, வசூலை அள்ளி கொட்டியது. அதே போல எம்ஜிஆரின் நடிப்பில் சிகரம் தொட்ட படமான பெற்றால்தான் பிள்ளையா இருந்தது. இதே நிலை நீடித்திருக்குமேயானால் எம்ஜிஆரால் சிவாஜி அளவுக்கு சிறந்த நடிப்பை பதிவு செய்திருக்க முடியும். ஆனால் தயாரிப்பாளர்களின் விருப்பம், விநியோகஸ்தர்களின் வேண்டுகோள் போன்ற நிர்பந்தங்கள் அவரை ஆக்ஷன் பாதையிலே பயணப்பட வைத்தது. இருந்தாலும் அவ்வப்போது நடிப்பாற்றலை காட்டும் படங்களை அவ்வப்போது நடித்து அதை அதிலும் தான் ஒரு சிறந்த நடிகர் என்பதை எம்ஜிஆர் நிரூபித்திருக்கிறார். எம்ஜிஆர் சிவாஜிக்குமான இந்த பனி போரில் எம்ஜிஆரின் கைதான் ஓங்கியிருந்தது. அவருடைய ரசிகர் பட்டாளம் தான் உயர் உயர்ந்திருந்தது. சினிமாவிலும் அவர்தான் முன்னணியில் இருந்தார். அரசியலில் வந்த போதும் அவர்தான் முன்னணியில் இருந்தார். அரசியலில் வந்து அவர் முதல்வராக முடிந்தது, மூன்று முறை முதல்வராக முடிந்தது எம்ஜிஆரால். ஆனால் சிவாஜியார் தன்னுடைய சொந்த கட்சியில் ஒருவர் கூட ஜெயிக்க முடியாமல், ஏன் சிவாஜியை ஜெயிக்க முடியாமல், அரசியலில் ஜெயிக்க முடியாமல் போனது என்பது வேறு கதை. எனவே எம்ஜிஆர் சிவாஜிக்கான அந்த பனிப்போரில் எம்ஜிஆர் தான் முன்னின்றார், வென்றார் என்று சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.